Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறது ஒரு டேஸ்டியான egg ஆம்லெட். அதை இப்போ நான் எப்படி செய்கிறேங்கிறத உங்களுக்கு இப்போ நான் காட்டுறேன். இந்த egg ஆம்லெட் வந்து வெங்காயம் நிறையா போட்டு நான் செய்ய போகிறேன். இப்போ இதை பார்க்கலாம். இப்போ அந்த வெங்காயத்தை தோல் உரிச்சிட்டு கழுவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். ஒரு விரல் அளவு இஞ்சி எடுத்து தோல் உரித்து கழுவி வச்சுருக்கிறேன். இப்போ இதை நான் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கிறேன். நான் எடுத்து வச்ச இஞ்சியில் பாதி இஞ்சை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இனிமேல் முட்டை எடுத்துடலாம். ரெண்டு மிளகாய் எடுத்து வச்சுருக்கிறேன். இதை இப்போ நான் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு மிளகா வேண்டாம், உரப்பு ரொம்ப சேர்க்க மாட்டிங்கன்னா மிளகாவை ஸ்கிப் பண்ணிடலாம். அதுக்கு பதிலாக நம்ம வந்து மிளகு தூள் யூஸ் பண்ணலாம். அது அது ரொம்ப உடம்புக்கு நல்லது. ஸோ இப்போ இந்த மிளகாவை நான் சின்ன சின்னதாக கட் பண்ணுறேன். ரெண்டு நாட்டு முட்டை எடுத்து வச்சுருக்கிறேன். இதை இப்போ ஒரு சின்ன கண்டெய்னரில் போட்டு நல்லா அடிச்சுக்கிடலாம். மஞ்சக்கருவும் வெள்ளைக்கருவும் நல்லா மிக்ஸ் ஆகும்படி இப்போ அடிச்சுக்கலாம். இப்போ இந்த எக் பீட்டர் வச்சு நல்லா அதை அடிக்கிறேன். அதுக்கப்புறம் அதில் கொஞ்சமாக உப்பு, தேவையான அளவு உப்பு போடுங்க. அப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம், அப்புறம் மிளகா, இஞ்சி எல்லாத்தையும் போட்டு இப்போ நல்லா பீட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா அடித்தாச்சு, நல்லா பீட் பண்ணியாச்சு. இனிமேல் நம்ம வந்து இது ஸ்டவ்வில் பொரித்து எடுத்துட வேண்டியதான், அவ்வளோதான். அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டேன். முட் முட்டையை வந்து நல்லா ஃப்ரை பண்ண போகிறோம். அதனால் கொஞ்சம் நிறையாவே எண்ணெய் ஊற்றலாம். சூடான உடனே நம்ம முட்டையை அப்படி உள்ளே ஊற்ற போகிறப்போ முட்டை எல்லா இடத்துலையும் அப்படி ஸ்ப்ரெட் ஆகட்டும்.
கரண்டியை வச்சு வெங்காயத்தை அப்படி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். ஸ்டவ்வை ஸ்டிம் சிம்மில் வச்சுக்கோங்க. அப்போ தான் முட்டை நல்லா ஈக்குவலாக வேகும். அதில் இப்போ கொஞ்சம் பெப்பர் விடலாம். லேசாக பெப்பர் தூவியாச்சு. முட்டையை கரண்டியை வச்சு நல்லா திருப்பி போட்டுடலாம். அடியில் நல்லா வெந்துச்சு. திருப்பி போட்டுட்டேன். பாருங்கள் எப்படியுமே சிம்மில் வச்சதுனால நல்லா ஃப்ரை ஆகிட்டுருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், எக்கு பாருங்கள் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வந்துச்சு. நிறைய ஆனியன் போட்டு, இஞ்சி போட்டு, மிளகா, பெப்பர், நிறைய எண்ணெய் ஊற்றி ஒரு டேஸ்டியான egg ஆம்லெட் ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய டேஸ்டியான egg ஆம்லெட் ரெடி. இதை இப்போ நாங்கள் கேர்ட் ரைஸோடு வச்சு நாங்கள் சாப்பிட போகிறோம். கேர்ட் ரைஸ் அண்ட் பிரியாணி இன்றைக்கி எங்களுடைய ஆஃப்டர்நூன் லன்ச். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்கள் எல்லோரையும் நான் மீட் பண்ணுறேன். Thank you so much.